ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வர பையன் ஒரு பெரிய சிட்டியில் போய் என்ன அச்சீவ் பண்ணுறான்றது தான் இந்த கதை. காலையில் எழுந்தனோடனே இவ்வளோ அழகாக ரெடி ஆகிட்டு போறியே, நம்ம பையனோட படிப்பை பற்றி நீ நினச்சி பார்த்தியா? அவன் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு வரான், கிளாஸில் ஃபஸ்ட்டு வரான், எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு வரான், பாஸ்கெட் பால் சாம்பியனாகவும் இருக்கிறான். அவனுக்கு ஒரு நல்ல காலேஜ் வாங்கி தரணும்னு உங்களுக்கு தெரியுதா?
என்ன அர்ஜுனா, உனக்கு அவ்வளோ திறமை இருக்கும் போது நீ எதுக்கு என்ன எதிர்பார்க்குற? அவங்க அவங்களோட வாழ்க்கையை அவங்கவுங்க தான் பார்த்துக்கிட்டு போகணும். நான் உன்னோட அப்பான்றதுக்காக எல்லாத்துலேயும் வந்து நானே உனக்கு உதவி செஞ்சுட்டு இருக்க முடியாது. அதை நீ என்னை புரிஞ்சுக்கோ. நீயே போயிட்டு உன்னோட சொந்த முயற்சியில உனக்கு என்ன யூனிவர்சிட்டி கிடைக்கும், என்ன காலேஜ் கிடைக்கும், நீயே பார்த்து வாங்கு. மற்றவங்களையே எப்போதுமே டிபெண்ட் பண்ணிட்டு இருக்காத.
நேரங்களில் யாரோட துணையும் இல்லாதப்ப கடவுள் மட்டுமே நமக்கு துணையாக இருப்பார். நான் உன் கூட வரேன். நீ உள்ளே போய் அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட நீயே பேசு, உன்னோட திறமைகளை எடுத்து சொல்லு. கண்டிப்பாக உனக்கு அந்த காலேஜ் கிடைக்கும். நீ ஆசைப்பட்ட கனவை கண்டிப்பாக நீ அடைவ. கண்டிப்பாம்மா. ஒரு விஷயத்தில் முயற்சி செஞ்சு கொண்டே இருக்கணும்னு நீங்கள் சொல்லுவீங்க. அந்த முயற்சி மட்டுமே நம்மளை மேன்மைப்படுத்தணும்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதை நான் கடைப்பிடிச்சி தான் இது வரைக்குமே நான் கிளாஸில் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன், ஸ்கூல் லெவல்லையும் ஃபஸ்ட் வந்திருக்கேன். நான் முயற்சி எந்த சூழ்நிலையும் கைவிட மாட்டேம்மா. அம்மா, நான் ஆசைப்பட்டு படிக்கணும்னு நினச்ச காலேஜ் இதுதாம்மா. பல மேதைகளை உருவாக்கின காலேஜ். இதில் எனக்கு கிடைக்கும்னு முழு நம்பிக்கையோடு நான் இப்போ உள்ளே போகிறேம்மா. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா நீங்கள். அந்த கடவுளோட துணை உனக்கு எப்பொழுதுமே இருக்கும். என்னோட ஆசீர்வாதம் உனக்கு பரிபூர்ணமாக இருக்கும். நீ உள்ளே போய் தைரியமாக அந்த தலைமை ஆசிரியரிடம் பேசுப்பா. கடவுள் நல்லவர்களுக்கு நல்லவர்களை எப்பொழுதும் வச்சிருப்பார்ப்பா. நீ தைரியமாக போய் பேசு, உன்னோட திறமைகளை வெளிப்படுத்து. வாழ்க்கையில் எப்பொழுதுமே நமக்கு முயற்சின்றது மிகவும் முக்கியமானவைப்பா. அந்த முயற்சி செய்யாமல் ஒரு விஷயத்தை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. முயற்சித்து பார்ப்போம், மற்றவை கடவுளிடம். மிகவும் சரி அம்மா, நன்றி. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் தம்பி. நீ அர்ஜுனன் தான்?
ஆமாம் ஐயா.
உன்னுடைய அப்ளிகேஷனில் உன்னோட மார்க்ஸும் ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்டும் பார்த்தேன்பா. உன்ன மாதிரி மாணவர்களை தான் இந்த காலேஜ் எதிர்நோக்கி இருக்கிறது.
மிகவும் நன்றி ஐயா, இந்த காலேஜில் எனக்கு சீட்டு கொடுத்ததுக்கு. அர்ஜுன் நல்லபடியாக அவனோட கெரியரை முடிச்சான். அவன் மற்றவங்களுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டான். ஹலோ, ரியலாவா? ரியலாவா சொல்கிற? ஏய், எனக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. என்னது, என்னோட இன்டர்வியூ அர்ஜுன் சாரோடவா? இந்தியாவோட டாப் அச்சீவர் அர்ஜுன் சார், அவரோட எனக்கு இன்டர்வியூவா? வாவ், இது என்னால் நம்பவே முடியல. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? அவர் எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்புகள் கொடுத்துருக்காரு, எவ்வளோ ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு சின்ன வில்லேஜ்லேருந்து வந்தவர். சந்தோஷமாக இருக்குது அவரோட எனக்கு இன்டர்வியூ கிடைக்கிறது.